Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு பொடி, மருந்து பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மருத்துவ குணம் உள்ள பொருள் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வெந்தயம் வந்துட்டு நல்லா ஒரு கப் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகமும் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஓமம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மூணுத்துலேயுமே வந்துட்டு மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நேரத்தில் அவ்வளோ குளிர்ச்சிங்க. இந்த வெந்தயம் வந்துட்டு உடம்புல உள்ள சூடை அப்படியே குறைச்சி முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே, மாதவிடாய் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்துட்டு இது உடம்புல உள்ள சூட்டை அப்படியே குறைச்சிரும். குளிர்ச்சி உடம்புக்கு ரொம்ப, அல்சர் உள்ளவங்க, சுகர் உள்ளவங்க எல்லாருமே இந்த வெந்தயத்தை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே போல் அந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு குறைக்கிறவங்க வந்துட்டு கெட்ட கொழுப்பெல்லாம் உடம்புலேருந்து கொண்டாந்துருங்க இந்த கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மோஷன் சரியாக போகல, மலச்சிக்கல் உள்ளவங்க, இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த கருஞ்சீரகம் சாப்பிட்லாம். கருஞ்சீரகம் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்துட்டு இந்த கருஞ்சீரகம், இந்த வெந்தயம், அடுத்து ஓமம். இந்த ஓமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சின்ன பிறந்த குழந்தைக்கு கூட ஓமம் தண்ணி கொடுப்பாங்க. ஓமம் வந்து பார்த்திங்கன்னா அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல், இதை மாதிரி வந்துட்டு வயிற்று உப்புசம், இந்த செரிமான பிரச்சனை, அல்சரு, வயிறு வலி, மோஷன் போகாமல் இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த ஓமத்தை வந்துட்டு நீங்கள் ஓம தண்ணி அதுக்கு தான் குடிப்பாங்க. இந்த ஓமத்தை தண்ணி வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா இது எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த குழந்தைங்களுக்கு பாருங்கள், ஒரு 3 மாத குழந்தை, 6 மாத குழந்தைக்கு கூட வயிறு வலினா உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, டக்குன்னு ஓம தண்ணியை ஒரு மூடியை கொடு அப்படிம்பாங்க பெரியவங்க. அந்த ஓம தண்ணியை குடித்த உடனே அந்த குழந்தைங்க வயிற்று வலி இல்லாமல் நல்லா நிம்மதியாக தூங்குங்க. வயிற்றுல பூச்சி இருக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த ஓம தண்ணி வந்து சரி பண்ணும். அதுக்கு தான் இந்த ஓமம். இப்போ இந்த மூணுமே வந்துட்டு ரொம்ப நல்ல பொருளுங்க. எதுவுமே வந்துட்டு நம்ம உடம்புக்கு கெடுதலான பொருள் கிடையாது. வெந்தயம் ஒரு கப்பு, கருஞ்சீரகம் ஒரு கப்பு, ஓமம் அரை கப்பு. இப்போ இது மூணுத்தையுமே வந்து நான் லைட்டாக வறுக்க போகிறேன். வறுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் இருங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சுக்கலாம், ரொம்ப வந்துட்டு அடுப்பை எரிய வைக்க வேணாம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு சூடாகிற மாதிரி வறுத்தா போதும். பாருங்கள், வெந்தயம் பொரியுது பாருங்கள். இப்போ எடுத்து கொட்டிடலாம் வெந்தயத்தை. ரொம்ப வறுக்க வேணாம், செவக்க எடுத்து கொட்டிடலாம். அது பாருங்க வெடிக்குது பாருங்கள். அடுத்து கருஞ்சீரகம் இதையும் கொட்டிடலாம். இதையும் அதே மாதிரி ரொம்ப வெடிக்க விடாமல் கொஞ்சம் செவந்தா போதும். இது செவக்கிறது நமக்கு தெரியாது. இது வந்துட்டு உங்களுக்கு லைட்டாக வாசம் வரும். நார்மல் ஜீரகம் மாதிரி தான் இது, வாசம் வரும். டக்குன்னு எடுத்துடலாம். இதுவும் வெடிக்குது பாருங்கள், சவுண்டு கேட்குதா? வெடிக்குது பாருங்கள், வாசம் நல்லா வாசம் வருது. அவ்வளோதான், அதை எடுத்துடலாம். அடுத்து ஓமம். ஓமமும் அது மாதிரி லைட்டாக வறுத்தா போதுங்க.
இந்த பாருங்கள், ஓமம் கூட வெடிக்குது பாருங்கள். சவுண்டு கேட்குதா? வெட்டு வெட்டுன்னு வெடிக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப இதை போட்டு வறுக்க வேணாம். அவ்வளோதான், எடுத்துடலாங்க. பாருங்கள், மூணுத்தையுமே வறுத்தாச்சு. வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் மூணும் வறுத்தாச்சு. கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறினோடனே மிக்சியில் போட்டு நம்ம நல்லா பொடி பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அடிக்கலாம். மிக்சியில் போட்டாச்சு. நம்ம அடிச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நுணுக்கியாச்சு பார்த்தீங்களா? செம வாசமாக இருக்குங்க. வெந்தயம், அந்த ஓமம், கருஞ்சீரகம் மூணும் சேர்ந்து நல்ல வாசம். இந்த பாருங்கள், இவ்வளோ தாங்க நுணுக்கியாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமே தான் நம்ம வந்துட்டு ஒரு பாக்ஸில் எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பா நல்லா தண்ணி இல்லாதமாக நல்லா காய வச்சு அந்த டப்பாவில் வந்து கொட்டி வச்சுக்கணும். அவ்வளோதான். அந்த பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் மாற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு இந்த பாருங்கள், இவ்வளோ தான், இவ்வளோ தான். இதை எடுத்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதில் கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுட்டு நீங்கள் ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணியோ வெது வெதுன்னு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உடம்பு குறைக்கிறவங்களும் சரி, மலச்சிக்கல் இருக்கிறவங்க, வயிற்று வலி, அல்சர், உடம்புல எந்த நோயும் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்துட்டு நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். எனக்கு வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கை கால் வலி எதுவுமே இருக்கிறதில்ல. இந்த தலைமுடி வந்துட்டு இந்த இளநரன்னு சொல்கிறாங்கல்ல, சீக்கிரமே ஒரு 20 வயசு 18 வயசுக்கெல்லாம் பார்த்தா குழந்தைங்களுக்கு, சின்ன வயசு குழந்தைங்களுக்கு கூட அப்படியே தலைமுடி நரைச்சிருது. இந்த கருஞ்சீரகம் வந்துட்டு அந்த தலைமுடி நரைக்கிறதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சரி பண்ணுது. நீங்கள் இவ்வளோ தான். ஆனால் அரை ஸ்பூனு முக்கால் ஸ்பூன்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு ஸ்பூன் சாப்பிடக்கூடாது. இவ்வளோ தான். இந்த பாருங்கள், கால் ஸ்பூனு கூட இல்லை, இது இவ்வளோ தான். இதை எடுத்து நீங்கள் தண்ணியில் கலந்து கூட குடிச்சிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வந்துட்டு ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வந்துட்டு பச்சை தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்ல, அந்த தண்ணியில் வந்துட்டு இதை போட்டு அப்படியே கரைச்சிட்டு அப்படியே டக்குன்னு குடிச்சிட்டிங்கன்னா, குடிச்சிட்டு தூங்க போகலாம். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது குடித்த உடனே உங்களுக்கு வந்துட்டு நல்லா ஒரு ஜீரணம் அப்படியே ஏப்பம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஓமம்லாம் இருக்குல்ல, அதில் நல்லா ஏப்பம் வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் போய் நார்மலாக தூங்குற மாதிரி தூங்கலாம். அவ்வளோ உடம்புக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். கை கால் வலி இதெல்லாம் இருக்கவே இருக்காது. உடம்பு வலி, இந்த சோர்வு எல்லாம் எதுவுமே இருக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.